வந்து அந்த உண்மையை தெரிஞ்சுக்கிட்டேன் 35, 36 வயசுல. சிவாஜி என்ன போனா அவர் சாதாரணமாக பேசுறாரு. என்ன பட்டுக்கோட்டைக்கெல்லாம் போறியா இல்லையா அப்படிங்கிறாரு. இவரா கட்டபொம்மன் பேசுனாரு, இந்த அடிக்கடி போறியா இல்லையா, இல்லை போறதே இல்லையா நீ அப்படிங்கிறாரு. இல்லை இவரை பார்த்துலாம் நம்ம போய் கத்துனோமா அப்படின்னு அவர் இந்த படத்துக்காக அப்படி கத்திக்கிட்டார். 2-3 குரல் வச்சிருப்பாரு சிவாஜி அண்ணன். அதுல ஒரு குரல் வந்து கட்டபொம்மன் குரல். இன்னும் நிறைய பேச பயமா இருக்குது, எதையாவது எடுத்து யூடியூப்ல போட்டீங்கன்னா அதை மட்டும் கட் பண்ணிட்டீங்க. அண்ணனுக்கு தொண்டையில ப்ராப்ளம் சிவாஜி அண்ணனுக்கு. அதனாலதான் அவருக்கு மூக்கு அடிக்கடி இழுக்கும், பார்த்துறீங்களா அப்படின்னு ஏன் இழுக்கிறார்? அதுவே ஒரு பாணியாகி போச்சு. அவருடைய டாக்டரை நான் மீட் பண்ணேன். ரெங்காராவ்னு பேர் ஒரு டாக்டர், அவர் இப்போ இறந்துட்டார் 1958. அதனாலதான் கூட நடிக்கிறவங்க சீக்கிரம் நடிக்கணும்னு பார்ப்பார் சிவாஜி. ஏன்னா தப்பு பண்ணிட்டாங்கன்னா மறுபடியும் மூச்சு இழுத்து அழுகும்போது மூச்சு இழுக்கும். எனவே இவர்களை பார்த்து நான் தெரிந்து கொண்டேன். இப்பொழுது நீங்கள் யாரை பார்த்து தெரிந்து கொள்வார்கள்? சின்ன பிள்ளைகள் தெரியல. எனக்கெல்லாம் குருமார்கள் அப்படி இருந்தார்கள். திரைப்படங்கள்ல இருந்து எல்லாமே டிவி செல்போன்லாம் வந்த பிறகு எல்லாம் மாறிவிட்டது. தமிழ் உணர்வு இல்லை என்றால் அவன் தமிழன் இல்லை, நாட்டுப்பற்று இல்லை என்றால் அவன் மனிதனே அல்ல. சமூக உணர்வு, பண்பாடு. நான் எந்த ஊருக்கு போனாலும் இந்தியாவிலிருந்து வந்திருக்கேன், தமிழ்நாட்டிலிருந்து வந்திருக்கேன்னு நமக்கு எந்த கெட்ட பேரும் வந்துடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப தெளிவாக, சிந்தனை பூர்வமாக, கான்சியஸா, என்னென்ன தமிழ் கான்சியஸா, விழிப்புணர்வாக. நான் நடிக்கல, உண்மையிலே எனக்கு அவ்வளவு இருக்காது. எல்லாருமே என்ன தமிழ் பண்ணிடுமாங்க. உச்சரிப்பு வளம் கொஞ்சம் இருக்காங்க. ஏன்னா ஒரு 5 வருஷம் போதுமா? சரி, நாளையிலேருந்து ஆரம்பிச்சிடுறேன். எப்படியாவது கொஞ்சம் வேலைகள் கொஞ்சம் குறைவா இருக்கு. என்னங்க தமிழ்? அதான் அண்ணா சொன்னாரு, ஹிந்தி வந்து 3 மாசத்துல படிச்சிடலான்னு. ஹிந்தி 3 மாசம் அதுக்கு மேல படிக்கிறதுக்கு அங்க என்ன இருக்குன்னு கேட்டாரு. தமிழ் படிக்கணும்னா எத்தனையோ ஆண்டுகள் ஆகும். அவ்வளவு அருமையாக நளவெண்பாலாம் பிச்சு உதறிட்டான். விதியை பத்தி சொல்றான் நளவெண்பால, யானை மேல் பவனி வருபவன் பாழ் மண்டபத்தில் வந்து படுத்திருப்பதும், பாழ் மண்டபத்தில் படுத்திருப்பவன் யானை மேல் பவனி வருவனும் எல்லாம் விதியின் விளையாட்டுகளாக பிச்சு உதறிட்டான். சிலப்பதிகாரம் அது நளவெண்பா. இன்வெஸ்டிகேஷன்லாம் பெரிய சிபிஐ ராவெல்லாம் இருக்க, இந்த சாப்பாட்டுல இருந்து கண்டுபிடிக்கிறா குதிரை ஓட்டினவன் நடந்தான். என்ன இன்வெஸ்டிகேஷன்? கேஜிபி, ரா, சிஐஏ.
என்ன மாதிரியான நூல்கள், அடாரா. ரிட்டையர்ட் ஆன பிறகு படிக்கிறதுக்கு அருமையான நூல்கள். அவர் தமிழ்ல பெரிய நல்ல நிறைய படித்திருக்கிறார். எனவே தமிழ் உணர்வோடு செயல்படுங்கள். தமிழர் என்று சொன்னால் தலை நிமிர்ந்து நிற்கிறனாரு. நம்மகிட்ட அவ்வளவு விஷயம் இருக்கு. நம்ம வந்து சாதாரணமாக ஒரு மொழி அல்ல அது. நம்ம மொழிங்கிறதுக்காக நான் தூக்கி பேசுறேன். மற்ற மொழிகள் எல்லாம் இந்த ஜோக் இருக்கு பார்த்தீங்களா, அந்த சிரிப்பு இந்த உலகத்திலேயே இது மாதிரி ஒரு சிரிப்பான மொழியே இல்லை.
பரவாயில்ல, இவ்வளோ கிளியரன்ஸாக இருக்குது.
அது சார்லி சாப்ளினா இருக்கட்டும், பஸ்டர் கீட்டனா இருக்கட்டும், ஜெரி லூயிஸா இருக்கணும், எந்த ஆங்கிலமும் ஜோக்கெல்லாம் அடிக்க முடியாது.
லைவ் போட்டு யூடியூப்லங்களா?
நம்ம தமிழ் மொழி தான் ஜோக் அடிக்க முடியும். கால்ரா கால்ரா கால்ரானா அது கால் மாட்டிக்கிச்சுங்கிறாரு கவுண்டமணி.
ஏதாவது யாராவது வீடியோ எடுத்து யூடியூப்ல இருக்கிற போட்டாதீங்க, பேசுறதுக்கு வரும்.
அது கால்ராங்கிற வியாதி நினைச்சிட்டு அவர் வேகமா ஓட்டுறாரு.
யாராவது யூடியூப்ல லைவே போட்டு விட்டுருக்கீங்க.
ஒரே வார்த்தையில மாறி மாறி கேட்பாரு கமலஹாசன். இதுல 16 வயதுல நான் சந்தைக்கு போகணும் காசு கொடு, நான் சந்தைக்கு போகணும் காசு கொடு, நான் சந்தைக்கு போகணும் காசு கொடு. மூணாவது ஒண்ணு, ஏய் அவன் கொண்டுடு, அவன் கொடுத்து அனுப்பு பாப்பா கவுண்டமணி. நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? ஒரே வார்த்தையை மாடுலேஷன்ல போட்டா உடம்பு எப்படி இருக்கு, உடம்பு எப்படி இருக்கு? Physical action, emotional action, verbal action. Physical, emotional, verbal மூணு கலந்தாதான் நடிப்பு. உடம்பு எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? உடம்பு எப்படி இருக்கு அப்படின்னீங்கன்னா மீனிங் வேற ஆயிடும். ஜோக்கு இதுக்கு மேல மொழியே இல்லை. ஒருத்தர் நல்ல ஆங்கிலமும் தமிழும் நன்றாக படித்த ஒருத்தரை கேட்டேன், உலகத்திலேயே ஜோக்குல இந்த மாதிரி ஒரு மொழியே இல்லையா? தமிழை புறாமே காமெடி மாதிரியே பேசுவான் எல்லாத்துலேயும். அப்படி ஒரு சிறப்பான மொழி. அதுக்காக என்னை அழைத்து கூப்பிட்டதுக்கு இது என்னன்னா, இவ்வளவு காலத்துல இந்த 2024 தமிழை பத்தி பேசுறதுக்கு வேறு ஒரு தமிழ் மன்றம் வச்சிருக்காங்க. அதுல 11ஆம் ஆண்டு இலக்கிய பெருவிழாவில் என்னை அழைச்சோன்னே நான் போன வருஷம் வர முடியல, கேட்ராக்ட் ஆப்ரேஷன் பண்ணேன். ஏறக்குறைய ஒரு 72 74 வயசு வரைக்கும் தள்ளி போட்டேன் கேட்ராக்டை. அது ஒரு ஆயில் ஒன்று இருக்குது, கேட்ரால்னு ஒரு ஆயில். அது பயன்படுத்திட்டாங்க, நீ எப்படியாவது பண்ணு அப்படின்ட்டாங்க. நான் போய் பண்ணிட்டேன். 10 வருஷம் தள்ளி போட்டேன். அந்த ஆயிலை போட்டால் அது கரைஞ்சிடும். உண்மையிலேயே திண்டுக்கல்ல விற்கிறது, காந்தி கிராமத்தில் கேட்ரால் அப்படிங்கிற ஒரு ஆயில். அதை வாங்கி டெய்லி போட்டீங்கன்னா கேட்ராக்ட் பண்ணவே தேவையில்லை. நான் ஏன் பயந்துக்கிட்டு செஞ்சேன்னா, ஒரு வேளை ஏதாவது பாதிப்பு வந்துருச்சுன்னா அவங்க வேற பயன்படுத்துறாங்க, ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிட்டா ஆப்ரேஷன் பண்ண முடியாதுன்னு. ஆனால் போய் கேட்டால் சொல்கிறாங்க 91 வயசு வரைக்கும் ஆப்ரேஷன் பண்ணாங்கிறாங்க. அதனால பயத்தின் அடிப்படையில் நான் போய் ஆப்ரேஷன் பண்ணேன். அதனால தமிழ் நூல்கள் அது என்ன பாருங்க, அந்த காந்தி கிராமத்தில் இருக்கிறது பூராமே சித்த வித்தியை.
கொரோனாவுக்கெல்லாம் சாதாரண மருந்து ஒண்ணுமே கிடையாது. எத்தனை பேர் செத்துருக்கவே வேணாம். அவ்வளவு அருமையான சித்த வைத்தியத்துல நோவுகள். தரையில உட்காந்தா சாப்பிடுவேன், முடிந்த அளவுக்கு வாழை இலையில சாப்பிடுவேன். முடியல, பிராக்டிக்கலா பார்க்க முடியல. வாழை இலையில சாப்பிட்டு நரை திரை இருக்காது, தரையில் உட்கார்ந்து சாப்பிடணும். 3 வேளையும் அரிசி சோறு தான் சாப்பிடுவேன். இப்போ 75 முடிஞ்சிருச்சு முந்தா நாளோட. இப்போ 76க்குள் பயணம் செய்கிறேன். இந்த சோத்தை தின்னா அப்படி ஆகிடும், அதை தின்னா அதெல்லாம் கிடையவே கிடையாது. நல்ல தண்ணீர், அருமையான தண்ணீர், 3 வேளை நல்ல உணவு, நல்ல சமைத்து 24 நிமிஷத்துக்குள்ள சாப்பிடணும். ஒரு நாழிகைன்னு பேர் அதுக்கு. ஒரு நாழிகை 24 நிமிஷம். சமைத்து 24 நிமிஷத்துக்குள்ள அங்கிருந்து அடுப்புல இருந்து நேரம் வந்தவொடனே அங்கே சாப்பிடணும். சில பேரை பார்க்கும்போது பாவமா இருக்கு, காலையில கட்டிட்டு போய் மத்தியானம் சாப்பிடுறாங்க. அதே மாதிரி ஒரு பொடி அரைச்சிங்கன்னா 27 நாள் தான் வச்சிருக்கணும். காபி பொடியா இருக்கட்டும், மிளகு பொடியா இருக்கட்டும், தனியாவா இருக்கட்டும், 27 நாள் தான். இந்த நட்சத்திரத்துல ஆரம்பிச்சா அடுத்த நட்சத்திரம் வரதுக்குள்ள அதை காலி பண்ணிடணும். நீங்க வந்து கடையில போய் வாங்குறீங்க, அவன் எப்ப அரைச்சான்னு தெரியாது, எப்படி அரைச்சான்னு தெரியாது. இதெல்லாம் ஆரோக்கியம் கெடும். 16 வகை உணவு இருந்துச்சு தமிழ்நாட்டுல. ஊரல், அவியல், வடகம், உப்பு, என்னென்ன 16 வகை, 16 செல்வங்களை போல் 16 உணவு வகை வச்சான். இனிப்பை வச்சான் ஒரு சலைவா சோறணும்னா இவன் இனிப்பு சாப்பிடக்கூடாதுங்கிறாங்க டாக்டர். ஊறுகாய் எடுத்து வச்சா சலைவா சுரக்கும். நார்த்தங்காய் ஊறுகாய் சாப்பிட்டா டேஸ்ட் பட்ஸ் எல்லாம் உயிர் வந்துடும். இப்ப கூட எனக்கு சலைவா ஊறும். ஏன்னா அந்த அளவுக்கு நார்த்தங்காயை எடுத்து கடிச்சு தின்னோம்னா இந்த வயசுலயும் ஊறும். ஒரு நாளைக்கு 1.5 லிட்டர் சலைவா ஊறுது தெரியுமா? 1.5 லிட்டர் தண்ணி வந்தாதான் நீங்க ஆரோக்கியமா இருக்க முடியும். அப்பதான் பிபி வராது, சுகர் வராது. இதெல்லாம் கவனிக்காம போய் நிறைய வியாதிகள் வந்துச்சு எனக்கெல்லாம். இப்ப கண்ணு கெட்ட பின் சூரிய நமஸ்காரம்னு 60 வயசுக்கு மேல இதெல்லாம் தெரியுது நமக்கு. முதலே தெரிஞ்சிருந்தா நல்லா இருக்கும். முதலே தெரிஞ்சிருந்தா நான் கேட்டிருப்பேனான்னு தெரியாது. எவனுமே சொல் பேச்சு கேட்க மாட்டாங்கிறது இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க, the law of secret door. யாரும் சொன்னதை கேட்க மாட்டாங்க. யாராவது ஒருத்தருக்கு நல்ல நேரம் ஜாதகம் நல்லா இருந்தால் அதை கேட்டுவாங்க. நான் ஜாதகத்தின் மேல் அதிக நம்பிக்கை உள்ளவன். இந்த பிரபஞ்சம் நம்மளை ஆட்டி படைக்கிறது, ஒவ்வொரு செகண்டும் படைக்கிறது. 90% பிரபஞ்சத்துக்கிட்ட நம்முடைய உடம்பு என்ன சாப்பிடுறது பிரபஞ்சம் தீர்மானிக்கிறது, எப்படி சாப்பிடுறதுங்கிறது நம்ம தீர்மானிக்கிறோம். ஸ்பூனா கையா எவ்வளவு நேரம். எனவே எனக்கு வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றியையும் வணக்கத்தையும் கூறி அமர்கிறேன். தமிழ் உயர்ந்த மொழி. தமிழ் பேசிக்கிட்டே இருந்தால் ஆயுசு கூடும். இப்ப பாருங்க, நான் தமிழ் பேசும்போது ஆங்கிலம் பேசினாலும் பாருங்க உச்சரிப்பு கரெக்டா இருக்கும். ஏன்னா வல்லினம் மெல்லினம் இடையினம் இருக்கும்போது ஆங்கிலம் அப்படிதான் இருக்கும். OB Pardon me, though bleeding piece of earth that I may ஈஸியாக வரும். அதுபோல என்ன உச்சரிப்புனா, not that I loved Caesar less, but that I loved Rome more. ஏன் வருதுன்னா, இந்த தமிழ் படிக்கும் பொழுது உச்சரிப்புகள் ரொம்ப தெளிவாக வரும். அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த மொழி தமிழை படிச்சுட்டா எல்லா மொழியும் படிச்சிடலாம். இதுல இல்லாத விஷயமே இல்லை. நல்லா படிங்க, நன்றாக வாழுங்கள், சிறந்த வாழ்க்கை. விருந்தோம்பல் என்பது தமிழனுக்கே உரியது. அதை ரவி செஞ்சுட்டாரு. நீங்கள் பேரூர் தமிழ் மன்றம் செய்து விட்டது என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.